ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அழகான மினியேச்சர் பிளான்ட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஹேங்கிங் பேஸ்கெட்டில் ஜேடு பிளான்ட். ஜேடு பிளான்ட் எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த ஜேடு பிளான்ட் கூடவே குட்டி குட்டியாக பாருங்கள், இந்த மினியேச்சர் வகை இலை மாதிரி ரொம்ப அழகாக ஒரு பிளான்ட்டு கிளை செடி மாதிரி நிறைய வளர்ந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த பிளான்ட்டை கிட்ட நான் காட்டுறேன். ஹேங்கிங் பேஸ்கெட்டை கீழே வச்சு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே தொட்டி முழுவதும் பரவி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. நிறைய வாட்டி இதை நான் கிளை செடி அப்படின்னு பிடுங்கி போட்டுட்டேன். ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுனால நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா தண்ணி ஊற்றவே இப்போ ஃபுல்லாக புஷியாக வளர்ந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு இது செலீரியா, அதாவது பேபி க்ரை பிளான்ட் அப்படின்னு காட்டுது. ஆனால் இது அந்த பிளான்ட் கிடையாது. அந்த பிளான்ட் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. இது என்ன பிளான்ட்டுன்னு தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய தொட்டிகளில் இந்த மாதிரி வளர்ந்துருக்குங்க. இந்த பிளான்ட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Please subscribe my channel. Thank you.